அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: உழைத்து உண்டு உடலைக் காப்போம். உழைக்காமலிருந்து உண்டு மகிழ்ந்தால், உழைக்காமலிருந்து உண்டு மகிழ்ந்தால் செழிக்காது உந்தன் செந்நீர் உடலும். உழைக்காமலிருந்து உண்டு மகிழ்ந்தால் செழிக்காது உந்தன் செந்நீர் உடலும். இனிக்கும் உடலும் இளைக்கும் ஓர் நாள், இனிக்கும் உடலும் இளைக்கும் ஓர் நாள், இரக்கமில்லாமல் வளர்ந்திடும் நோய்கள், இரக்கமில்லாமல் வளர்ந்திடும் நோய்கள் உறக்கம் கொண்டிட உன்னிடம் வருமே. இரக்கமில்லாமல் வளர்ந்திடும் நோய்கள் உறக்கம் கொண்டிட உன்னிடம் வருமே. உழைக்காமல் இருந்து உண்டு மகிழ்ந்தால் செழிக்காது உந்தன் செந்நீர் உடலும். இனிக்கும் உடலும் இளைக்கும் ஓர் நாள், இரக்கமில்லாமல் வளர்ந்திடும் நோய்கள் உறக்கம் கொண்டிட உன்னிடம் வருமே. உழைத்து வாழ்ந்து உடலை காப்போம், உழைத்து வாழ்ந்து உடலை காப்போம், உள்ளம் மகிழ்ந்து உலகம் வாழ்வோம். உழைத்து வாழ்ந்து உடலை காப்போம், உள்ளம் மகிழ்ந்து உலகம் வாழ்வோம். உள்ளம் மகிழ்ந்து உலகம் வாழ்வோம். வணக்கம். அன்பன் கவின்.